Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எபிரேயர் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஹல்லேலூயா. நம்மளுடைய தைரியம் எப்படிப்பட்ட ஒரு தைரியமா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை மிகுந்த பலனுக்கேதுவான தைரியம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தைரியம் என்ன தைரியம்? சிலருக்கு தைரியம் எங்கே வரும் தெரியுமா? பணம் மேலே இருக்கிற ஒரு தைரியம் வரும். சிலருக்கு ஆஸ்தி அந்தஸ்து மேலே இருக்கிற தைரியம் வரும். சிலருக்கு சொந்த வீடு வாசல் சம்பாதிச்சவங்களுக்கு அப்படி ஒரு தைரியம் வரும். ஐஸ்வர்யத்து மேலே ஒரு தைரியம் நம்பிக்கை வரும். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். பலனுக்கேதுவான ஒரு தைரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தைரியம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கைன்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆண்டவர் யாரு? நமக்கு ஒரு மிகுந்த பலனை கொடுக்கிறவர். மிகுந்த பலனை கொடுக்கிற வேதத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்ச காலத்தில் ஈசாக்குக்கு பலனை கொடுத்தவர். புத்தகத்தில் வாசிக்கும் போது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த மகள் ரூத்துக்கு தேவன் நிறைவான பலனை கொடுத்தார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பலன் என்ற வார்த்தை நிறைய சொல்லப்பட்டிருக்கு. கிரியைகளுக்கு பலனை கொடுக்கிறவர். உங்களுடைய கைகளின் கிரியைகளுக்கு தேவன் பலனை கொடுக்கிறவர். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், அது ஒரு பலன். அது மட்டும் இல்லை, பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது. நீதிமான்களுடைய பலன் ஜீவ விருட்சம். நீதிமான்களுடைய பலன் ஜீவ விருட்சம் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு ஒரு பலன் ஐஸ்வர்யம் மகிமையும் கனமும். ஐஸ்வர்யம் மகிமையும் ஜீவனுமாம். ஐஸ்வர்யம் மகிமை ஜீவன், இப்படிப்பட்ட வேதம் சொல்லப்பட்டிருக்கு பலன். ஆனா உங்கள் மிகுந்த பலனுக்கு ஏதுவான, ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். வேதத்துல பார்த்தீங்கன்னா தைரியமா தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று தேவனுக்கென்று தைரியமா எழும்பினவர்கள் உண்டு. இந்த நாள் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். நீங்கள் தைரியமாய் நம்பிக்கையோடு கர்த்தருக்காய் எழும்பும்படி, கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கும்படி, கர்த்தருக்காய் எழும்பி காரியங்களை நடப்பிக்கும்படி கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு வேதத்துல பார்த்தீங்கன்னா அந்த தைரியத்தை கர்த்தர் எதுக்கு கொடுத்திருக்கிறார்? ஒரு அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. எனவே முன்பு நீங்கள் வைத்திருந்த தைரியத்தை விட்டு விடாதீர்கள். உங்கள் தைரியம் உங்களுக்கு பலனை தரும். உங்கள் தைரியம் உங்களுக்கு பலனை தரும். உங்களிடம் இருக்கும் அந்த தைரியம் என்ற வார்த்தைக்கு இன்னொரு மொழிபெயர்ப்பு, உங்களிடம் இருக்கும் துணிவை விட்டு விடாதீர்கள். ரொம்ப துணிச்சலான ஆளுப்பா, ரொம்ப தைரியமான ஆளுப்பா அப்படின்னு சொல்லுவோம்.
ஆனால் அதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு என்ன? ரொம்ப நம்பிக்கையான ஆளுப்பா. இன்றைக்கு நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளோட துணிவு, நம்மளோட தைரியம் யார்கிட்ட இருந்து வந்தது அன்பு தேவஜனமே? இன்றைக்கு அப்பா அம்மா கொடுக்குற தைரியமா, ஆஸ்தி அந்தஸ்து மேலே இருக்கிற தைரியமா? இல்லைங்க. கர்த்தர் கொடுக்கிற தைரியம், கர்த்தர்க்காய் வாழும்படி, கர்த்தர்க்காய் எழும்பும்படி, கர்த்தர்க்காய் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படும்படி, கர்த்தருடைய சுவிசேஷ பணியை செய்யும்படி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி தேவன் உங்களுக்கு எனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தைரியத்தை கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களிடம் இருக்க துணிவை விட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு, பலன் இருக்கு. அந்த தைரியத்தை விட்டுறாதீங்க, அந்த நம்பிக்கையை விட்டுறாதீங்க, அந்த துணிவை விட்டுறாதீங்க. அந்த துணிவுக்கு, அந்த நம்பிக்கைக்கு, அந்த தைரியத்துக்கு பலன் இருக்கு அன்பு தேவஜனமே, பலன் இருக்கு. பலன் கொடுக்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நான் ஊழியம் செஞ்சு என்ன ஆக போகுது? ஏதோ ஒரு வகையில் கர்த்தருக்கு ஒரு ஊழியம் செய்யலாம். இன்றைக்கு அநேகருடைய இருதயத்தில் ஒரு சோர்வு இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசிக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தைரியத்தை விட்டு விடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த துணிவை விட்டு விடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையை நீங்க இழந்து விடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையை நீங்க இழந்து விடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெகுமதி நீங்க இழந்து விடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தன்னம்பிக்கை நீங்க இழந்து விடாத இருக்கும்படி தான் கர்த்தர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கிற கர்த்தரை நீங்க நோக்கி பாருங்க. உங்களுக்கு பலன் எதுலேருந்து வரும்? உங்களுக்கு பலன் கர்த்தர் கொடுக்கிற அந்த தைரியம், கர்த்தர் கொடுத்த அந்த தைரியத்திலேருந்து தான், வெகுமதியிலேருந்து தான், தன்னம்பிக்கையிலேருந்து தான் நீங்கள் பலனை பார்க்க முடியும். அன்பு தேவஜனமே, இன்னைக்கு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களே, சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்குறோம் இல்லை? அநேக சூழ்நிலை எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருக்கிறதுனால, அநேக ஜெபங்கள் கேட்கப்பட்டு அதுக்கு கேட்கப்படாமல் இருக்கிறனால, அதுக்கு பதில் கிடைக்காம இருக்கிறனால, நான் ஜெபிச்சிருக்கிறேன் ஆனால் எனக்கு பதில் கிடைக்கல, ஆனால் நான் மற்றவங்களுக்கு ஜெபிக்கும் போது அவங்களுக்கு பதில் கிடைக்குது, அவங்களுடைய காரியங்கள் நிறைவேறுகிறது, தேவன் அந்த ஜெபத்திற்கு அவர்களுக்கு பதிலை கொடுக்கிறார். இன்றைக்கு அநேக சூழ்நிலையில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, என் தேவன் மேலே இருக்க அந்த நம்பிக்கை நான் விட்டு விட மாட்டேன்டோரே, விட்டு விட மாட்டேன். என் தேவன் மேல் வைத்திருக்க அந்த தன்னம்பிக்கை நான் இழக்க மாட்டேன்ப்பா. அப்பா தேவன் எனக்கு கொடுத்துருக்க அந்த வெகுமதியை நான் இழந்துட மாட்டேன்டவரே, அந்த துணிவை நான் இழந்துட மாட்டேன், அந்த நம்பிக்கை நான் இழந்துட மாட்டேன்டவரே. அதுதான் ஆண்டவரே மிகுந்த பலன் எனக்கு கொண்டு வரும். அதுதான்ப்பா மிகுந்த எனக்கு பலனை கொண்டு வர முடியும், கொண்டு வரும்பா. உங்களால் சொல்ல முடியுமா? தாவீதுக்கு அப்படியாப்பட்ட ஒரு வைராக்கியம் இருந்தது அன்பு தேவஜனமே, தைரியம் இருந்தது. அதனால தான் அவ்வளோ பேர் கோலியாத்து அவனுடைய உயரம், அவனுடைய காரியங்களெல்லாம் பார்த்து பெலிஸ்தர், ஒரு பெலிஸ்தனை பார்த்து இஸ்ரவேல் சேனையே நடுங்குச்சு, இஸ்ரவேல் சேனையே நடுங்குச்சு. ஆனால் தேவன் ஒரு தனி மனுஷனை எடுத்து பயன்படுத்துறார். அவனுக்குள்ள என்ன இருந்தது? தைரியம். தேவன் மேல இருந்த வைராக்கியம், தைரியம், தேவன் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை.
தன்னம்பிக்கை, தேவன் அவரை தன்னம்பிக்கை உள்ளவனாய் மாற்றினார், துணிவு உள்ளவனாய் கர்த்தர் மாற்றினார். தேவனோடு நடக்கிறவங்களுக்கு, தேவ வார்த்தையை கேட்கிறவங்களுக்கு எதை குறித்து ஒரு பயம் இருக்காதுங்க. அவர்களுக்குள்ள தன்னம்பிக்கை, தைரியம், துணிவு இருக்கும். எதுக்காக? அவர்கள் கர்த்தருக்காக வாழ்கிறார்கள், கர்த்தருக்காக நிற்கிறார்கள். என்ன இருந்தாலும் தேவன் அனுமதிக்கிற வண்ணமாய் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால தேவனுடைய இஸ்ரவேல், நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளுடைய தேவனாலே நாமத்தினால வருகிறேன்னு சொல்லி கோலியாத்தை தாவீது வீழ்த்தினார். தைரியத்தை விட்டு விடாதீங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த தைரியத்தை விட்டு விடாதீங்க. அப்போஸ்தலனா இருக்கிற யாக்கோபு, பேதுரு யாக்கோபும் அலங்கார வாசலுக்கு போயிட்டு வெளியே வராங்க, சபைக்கு போயிட்டு வெளியே வராங்க. தன் பிறவி பிறந்ததிலிருந்து சப்பானியாயிருந்த ஒரு மனுஷனை பார்த்து என்னை நோக்கி பாருங்கள் என்றார்கள். அவங்க கிட்ட ஏதோ கிடைக்குன்ட்டு அவர் நோக்கி பார்த்தார். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் பிறவிலிருந்தே சப்பானி, தாயின் கருவில் பிறந்த நாள் முதல் சப்பானியா இருக்கிற தர்மம் எடுத்து பிழைக்கிற ஒரு மனுஷனை நோக்கி பார்க்க சொன்னாங்க. வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல உள்ள இல்லை, நசரேயனாகிய இயேசுவின் நாம என்னிடத்துல இருக்கிறத உங்களுக்கு கொடுக்கிற எண்ணத்தை கொடுத்தாங்க. தன்னம்பிக்கை, தைரியமுள்ள வார்த்தைகளை பேசினாங்க. தேவனுடைய நாமத்தை பேசினாங்க. ஆனா அவர்கள் தேவன் மேல வைத்திருக்க அந்த தன்னம்பிக்கை, தைரியத்தை விட்டு விடாதபடிக்கு தேவனுடைய வார்த்தை பேசும்போது தேவனுடைய வல்லமை அந்த மனுஷனை தொட ஆரம்பிச்சது. தேவனுடைய சர்வாங்க சுகத்தின் வல்லமை அந்த மனுஷனை எழுப்பினது. அன்பு தேவ ஜனமே, அவன் ஏறக்குறைய 40 வயது உள்ளவனாக இருந்தான் வேதம் சொல்லுது. அவன் எழுந்து நின்று குதித்து எழுந்து நடந்தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. தைரியத்தை விட்டு விடலை, தைரியத்தை விட்டு விடலை. அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தார். எப்போ 30ஆம் வசனம் வாசிக்கும் போது பார்த்தா, பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே 2 வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அந்த தைரியம் நமக்கு வேணுங்க. அவரை தைரியத்தை விட்டு விடாதபடிக்கு மிகுந்த பலனுக்கு ஏதுவான காரியங்களை அவர் பின்தொடருவானார். மிகுந்த பலனுக்கு ஏதுவான நம்மளுடைய தைரியத்தை நம்ம விட்டு விடக்கூடாது. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மரித்தவர்களை எழுப்பும்படி கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். பிசாசின் வல்லமையில பிடிப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். நோயிலிருந்து பேயிலிருந்து குணமாக்கும்படி, விடுதலை கொடுக்கும்படி கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். அன்பு தேவஜனமே, அதற்கேற்ற பாத்திரம் நீங்க தான், அதற்கேற்ற பாத்திரம் நான் தான். இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்க அந்த பலனுக்கு ஏதுவான அந்த தைரியத்தை, தன்னம்பிக்கையை, நம்பிக்கையை விட்டு விடாதபடிக்கு, துணிவை விட்டு விடாதபடிக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். ஹalleluya, ஹalleluya. இருக்கிற இடத்துல நீங்க எழும்பும்படி சொல்லுங்க, அப்பா என் சோர்வை மாற்றிடுங்க ஆண்டவரே, என்னை எழுப்பும்படி நீங்க பேசி கொண்டிருக்கிறீரப்பா. அப்பா வெள்ளியும் பொண்ணு என்னிடத்துல இல்லை, வேதம் அதை தான் சொல்லுது. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கையினால உண்டாகும் தைரியத்தையும், நம்பிக்கையினால உண்டாகும் தைரியம், ஹல்லேலூயா, மேன்மையும் மேன்மை பாராட்டலை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவரோட வீடாக இருப்போம். நான் தான் ஆண்டவரே அவர் உங்களோட வீடு. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற அந்த தன்னம்பிக்கை நான் விட மாட்டேன்ப்பா. தைரியத்தை நான் இழந்துட மாட்டேன்டவரே, வெகுமதியை நான் இழந்துட மாட்டேன், அந்த துணிவை நான் இழந்துட மாட்டேன்டவரே. பலனுக்கு ஏதுவான அதை நான் காத்து கொள்ளும்படி, அதை செயல்படுத்தும்படி கர்த்தர் என்றோடு பேசியிருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கண்களை மூடி. அன்பின் ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும்ப்பா. சோர்வுலேருந்து, பலவீனங்களிலிருந்து, சுகவீனங்களிலிருந்து பிக்கிற வல்லமை கடந்து வரட்டும்ப்பா. பிள்ளைகளை இந்த நாள் என்ன காரியங்கள் கட்டி வைத்திருந்தாலும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் விடுதலையின் வல்லமை இறங்கட்டும் ஆவியானவரே. அற்புதத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆவியானவரே. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளோட கண்களை என் தேவன் திறப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வார்த்தையினால நீர் பலப்படுத்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்மை துதிக்கிறோம். இதற்கு மேலே பாருங்க ஐயா, உங்க பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுக்குறாங்கப்பா. இதற்கு மேலே பாருங்கப்பா, மரித்த சடலங்களை உயிரோடு எழுப்புகிறவருடைய வல்லமையை ஆண்டவரே, பலனுக்கு ஏதுவான அந்த தைரியத்தை விட்டு விடாதபடிக்கு உமக்கென்று உன்னதவருடைய பணி செய்யும்படி எழும்புகிற உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறோம்ப்பா. என் தேவனுடைய தெய்வீக கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இறங்கட்டும்ப்பா. அற்புதத்தின் வல்லமை இறங்கட்டும். அதிசயங்களை செய்கிற வல்லமை இறங்கட்டும். உயிர்ப்பிக்க செய்கிற வல்லமை இறங்கட்டும் ஆவியானவரே. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஊழியங்களில் மாற்றங்களை பார்க்கும்படி, குடும்பத்தில் மாற்றங்களை பார்க்கும்படி, சரீர சுகவீனத்திலிருந்து பலவீனங்களிலிருந்து விடுதலையை சுகத்தை பார்க்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் நீர் எழுப்பி இருக்கிறீர். ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. கர்த்தர் கொடுத்த பலனுக்காய் நன்றி, விடுதலைக்காய் நன்றி, ஆரோக்கியத்துக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தர் ஜெபங்களை கேட்டிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை நான் விட மாட்டேன்ப்பா, விட மாட்டேன். கர்த்தருக்கு முன்பாக சொல்லுங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மடைய செய்வார். God bless you. Have a blessed day.